GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான உலகத்துல நடக்கிற நிறைய இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இட்லி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது சவுத் இந்தியாவில் இருக்கிற ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு ஃபுட் தான் இந்த இட்லி. ஸோ ஆந்திரானாலும் சரி, தமிழ்நாடுனாலும் சரி, கேரளானாலும் சரி, கர்நாடகானாலும் சரி, எங்க போனாலும் உங்களுக்கு இட்லி அப்படிங்கிறது கிடைக்கும். மேக்சிமம் காலையில டிஃபனா இந்த இட்லி தான் வந்து இருக்கும். ஸோ இன்னைக்கு இட்லியை பத்தி தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இட்லியை சாப்பிட்டோம் அப்படின்னா CANCER வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொல்லலாம், ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இட்லியை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சே ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இட்லி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து காலையில எடுக்கிற ஒரு உணவுப் பொருள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? டிஃபன் வந்து மேக்சிமம் இட்லியா தான் இருக்கும். ஸோ இந்த இட்லி வந்து உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் சாப்பிடலாம் அப்படின்னு நான் சொல்லல, யுனெஸ்கோ வந்து சொல்றாங்க. ஸோ அந்த அளவு ஒரு நல்ல உணவுப் பொருள் தான் இந்த இட்லி. ஸோ இந்த இட்லியில கிட்டத்தட்ட ஒரு நார்மல் இட்லியில 65 கலோரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, 2 கிராம் புரோட்டீன் இருக்கு, 2 கிராம் நார்ச்சத்து இருக்கு, அதே மாதிரி 8 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதனால நம்மளோட தசை அப்படிங்கிறது வலுப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவு நல்ல உணவுப் பொருளா இருக்கே, ஸோ இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா CANCER வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். ஸோ இதை பத்தியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ இட்லி சாப்பிட்டா CANCER வருமா? ஸோ இட்லியில இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த இட்லியை சாப்பிட்டா CANCER வரும் எப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அந்த இட்லியை மேக் பண்ற மெத்தட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மெத்தடை வச்சுதான் CANCER வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு மேக்சிமம் வீட்டிலனாலும் சரி கடையிலனாலும் சரி, நான் சொல்றது கடையில, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஹோட்டல்ல நடந்த ஒரு விஷயம். மேக்சிமம் இட்லியை அவிக்கிறதுக்கு துணியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரியமான முறை இட்லி அவிக்கிறதுக்கு. ஸோ நீங்க வந்து கர்நாடகா போயிட்டீங்க அப்படின்னா, ஸோ நான் வந்து பெங்களூர்ல தான் இருக்கேன். ஸோ அங்க இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, ஆராய்ச்சியாளர்களும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாஸ்டிக்கல்லே வந்து இட்லி அவிப்பாங்க. நம்ம வந்து நாஸ்டிக்கல்ல தோசை சுடுவோம், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் வந்து அவங்க நாஸ்டிக்கல்லே வந்து இட்லி அவிக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படின்னு தெரியல, பட் நான் வந்து பார்த்துருக்கேன். இன்னொரு மெத்தட் வந்து இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிளாஸ்டிக், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த பிளாஸ்டிக் பேப்பரை வச்சும் இட்லி அவிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேக்சிமம் நீங்க ரோட்டு கடையில இருக்கிற தள்ளுவண்டி கடையில இட்லியை வந்து பிளாஸ்டிக் கவர்ல தான் வந்து அவிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால நான் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க அப்படின்னா அங்க வந்து இட்லியை வந்து ஃபர்ஸ்ட் எப்படி மேக் பண்றாங்கன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நீங்க அதுக்கடுத்து வந்து இட்லியை சாப்பிடுங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரு வேண்டுகோள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது அந்த இட்லியை நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பர்ல சாப்பிடும்போது மைக்ரோ பிளாஸ்டிக், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு ஆபத்தானது, கண்ணுக்கே தெரியாது. ஸோ அது வந்து நம்ம உடம்புக்குள்ள போகும்போது, நம்ம சாப்பிட்டு உடம்புக்குள்ள போகும்போது அது வந்து ரத்தத்துல கலப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பரை எரிக்கும் போதோ, அதாவது இழக்கும் போதோ அதுல வந்து ஒரு டயாக்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து வெளிவரும். ஸோ இது வந்து புற்றுநோயை உருவாக்குறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு வேதிப்பொருள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து இட்லியை வந்து பேப்பர்ல அவிக்கும் போது அந்த டயாக்சின் அப்படிங்கிறது நம்ம இட்லியோட சேர்த்து நம்ம உடம்புக்குள்ளேயும் போயிடும் அப்படிங்கிறத இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு கடையிலையும் வந்து கண்டுபிடிக்கல. ஸோ பெங்களூர்ல இருக்கிற கடையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பெங்களூர்ல தான் மேக்சிமம் இட்லிக்கு கவர் வந்து யூஸ் பண்ணி அவிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இன்னமும் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து ஃபர்தரா ஆக்ஷன் வந்து இருக்கும், அதாவது ஃபர்தரா நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து கடைகள்ல இந்த முறையை வந்து மாத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு வைரல் வீடியோவா வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பெங்களூர் போனாலும் சரி, ஸோ எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து தமிழ்நாட்டில் நம்ம இட்லி சாப்பிட்ருப்போம், அதே மாதிரி கர்நாடகாவில் நான் வந்து இட்லி சாப்பிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வேற ஃபர்தராக கேரளா போனாலும் சரி, ஆந்திரா போனாலும் சரி, அந்த மாதிரியான இடங்கள்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்களும் தெரியப்படுத்துங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியாக வந்து வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பெங்களூர் போனீங்க அப்படின்னா கவனமாக உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Good bye.